அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நம் எல்லோருக்கும் தினந்தோறும் அவனுடைய கடமைகளை நிறைவேற்றி மற்றும் அதன் பிறகு நாம் அவனிடத்தில் நம்முடைய தேவைகளை கேட்பதற்கான வழிகளையும் உருவாக்கி தந்திருக்கிறான். இப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்த அல்லாஹ்விற்கே உலகத்தில் உள்ள அத்தனை புகழையும் போய் சேரட்டும். அல்லாஹ்வினுடைய கட்டளை, நம்முடைய கடமைகள் என்ன? தினந்தோறும் செய்யக்கூடிய அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை, நம்முடைய கடமைகளை என்ன? நாம் தினந்தோறும் அல்லாஹ்விற்காக என்ன செய்ய வேண்டும் மற்றும் அல்லாஹு தபாரக்கு தஆலாவிடம் நமக்கு தேவையான விஷயங்களை நாம் எப்படி கேட்க வேண்டும்? எப்படி அல்லாஹு தபாரக்கு தஆலா நமக்கான நம்முடைய தேவைகளை எப்படி அல்லாஹ் பூர்த்தி செய்து தருவான்? அதற்கான வழிகள்தான் என்ன? நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மிகவும் முக்கியமான தேவை பணம்தான். யாரிடத்தில் கேட்டாலும் இந்த ஒரே ஒரு விஷயம்தான் சொல்வார்கள், இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பணம்தான் தேவை என்று. ஆனால் பணத்தை விட மிக அதிகமான ஒரு விஷயம் தேவை, அதுதான் பர்க்கத். பணத்தோடு சேர்ந்து இந்த பர்க்கத்தும் வந்தால் நம்முடைய வாழ்வில் பர்க்கத்தின் மேல் பர்க்கத் வந்துவிடும். அதாவது பணத்தை இருந்தும் அதனுடைய செலவுகள் மிகவும் கம்மியா மிகவும் கம்மியாக குறைவாக இருக்கும். இன்னைக்கு இன்றைய காலகட்டத்தில் இன்று இருக்கும் சூழ்நிலையில் பணம் சம்பாதிப்பதற்கு பணம் சம்பாதிப்பதற்கு எத்தனையோ வழிகள் இருக்கிறது. ஆனால் எவ்வளோதான் சம்பாதித்தாலும் கையில் நிற்பதில்லை. நாம் ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் அல்லது ஆயிரம் ரூபாய் சம்பாதித்தாலும் அதே இரண்டாவது நாளில் பார்த்தால் அந்த ஆயிரம் ரூபாயும் செலவாகி இன்னொரு ஒரு ஐநூறு ரூபாய் கடனாக இருக்கும். ஏனென்றால் ஆயிரம் ரூபாய் சம்பாதித்தும் நம்முடைய செலவுகளை நம்மால் பூர்த்தி செய்ய முடியவில்லை. அதற்கு காரணம் என்ன? அதற்கு காரணம் என்னவென்றால் பர்க்கத்தை தான் குறைவாக இருக்கிறது. நம்முடைய வாழ்வில் பர்க்கத்தை தான் குறைவாக இருக்கிறது. அதற்காக தான் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அல்லாஹ்விடத்தில் நமக்கு தேவையான வசதிகளையும் நமக்கு தேவையான எந்த அளவிற்கு நமக்கு பணம் தேவைப்படுகிறதோ அதையும் நாம் கேட்கலாம். அதை ஒன்றும் தவறில்லை. ஆனால் அதனுடைய சேர்த்து அதிகமாக பர்க்கத்தை கேட்க வேண்டும். ஏனென்றால் பர்க்கத் இருந்தால் மட்டும்தான் நாம் என்ன சம்பாதித்தாலும் அதை செலவு போக நமக்கு மிச்சமாக இருக்கும். அதை விட்டுவிட்டு நாம் வெறும் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், நமக்கு வெறும் நீ பணத்தை மட்டும் கொடு யா அல்லாஹ், இன்றைக்கு நமக்கு ஆயிரம் ரூபாய் இருந்தால் நாளை நமக்கு இன்னும் ஒரு ஐநூறு ரூபாய் எக்ஸ்ட்ராவாக கொடு யா அல்லாஹ், நமக்கு சம்பளம் இருந்தால் அதை இன்னும் அதிகப்படுத்தி நமக்கு கொடு யா அல்லாஹ் என்று அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அதை மட்டும் அல்லாஹ் நம்முடைய துஆ கபூல் செய்து நம்முடைய துஆ கபூல் செய்து தந்து விட்டான். ஆனால் அதைவிட இரண்டு மடங்காக நமக்கு செலவு வந்தால் அதை நமக்கு போதுமானதாக இருக்காது. அதற்காக தான் நாம் பர்க்கத்தை கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட பர்க்கத்தை வந்தால் மட்டும்தான் நாம் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாயில் ஐநூறு ரூபாய் சம்பாதித்தாலும் அதில் முந்நூறு ரூபாய் அல்லது இருநூற்றி ஐம்பது ரூபாய் செலவு போக மீதி இருநூறு ரூபாய் அல்லது இருநூற்றி ஐம்பது ரூபாய் நமக்கு மிச்சமாக இருக்கும். ஏனென்றால் உறவு தரக்கூடியவனும் அல்லாஹ் தான், செலவு தரக்கூடியவனும் அல்லாஹ் தான். அப்படிப்பட்ட அல்லாஹ்வின் மேல் நம் நம்பிக்கை வைத்து நமக்கு தேவையான பர்க்கத்தை நாம் கேட்க வேண்டும். எப்படி நமக்கு தேவையான யா அல்லாஹ் எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படி என்று நாம் கேட்கிறோமோ, அதே போல் நமக்கு தேவையான பர்க்கத்துகளையும் நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும்.
இப்படிதான் ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கூறுகிறார், எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கிறது, என்னுடைய தேவை எனக்கு பூர்த்தியாகவில்லை, நான் எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அந்த சம்பாத்தியம் எனக்கு பூர்த்தியாகவில்லை, எனக்கு பர்க்கத்தே இல்லை, எனக்கு என்னுடைய கஷ்டங்களை தூரமாகுவதற்கு எனக்கு பர்க்கத் வருவதற்கு ஏதாவது எனக்கு சொல்லிக் கொடுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆவை சொல்லிக் கொடுக்கிறார். இந்த துஆவை நீங்கள் தினமும் ஃபஜ்ரில், அதாவது நீங்கள் சுன்னத்தை தொழுத பிறகு, இல்லை என்றால் ஃபஜருடைய நேரம் ஆரம்பித்தவுடன் அந்த நேரம் முடிவதற்கு முன்பு, அதாவது இப்போது நமக்கு சொல்லினால் ஃபஜருடைய சுன்னத் தொழுது பிறகும், அதாவது சுன்னத் கொஞ்சம் சீக்கிரம் தொழுது பிறகு ஃபஜருடைய அந்த ஜமாத் வருவதற்கு அந்த நடுவில் அந்த நேரத்தில் நூறு தடவை, அதாவது முதலில் மூன்று தடவை தரூதை படித்துவிட்டு அதன் பிறகு நூறு தடவை சுபஹான் அல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹான் அல்லாஹில் அஸீமி அஸ்தக்ஃபிருல்லாஹ் இந்த தஸ்பியாத்தை நூறு தடவை படித்து அதன் பிறகு கடைசியிலும் ஒரு மூன்று தடவை நீங்கள் தருதை படியுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகிறார். சில நாட்கள் அந்த சஹாபி இந்த அமலை செய்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து என்ன கூறுகிறார் என்று தெரியுமா? கேட்டாலே நீங்களே சுபஹானல்லாஹ் என்று சொல்லுவீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறுகிறார், நீங்கள் சொன்ன பிறகு நான் இந்த அமலை செய்தேன், அதன் பிறகு இப்போது எனக்கு அந்த பர்க்கத்தை பார்த்தால் எனக்கு இவ்வளோ பணமும் இவ்வளோ சொத்தும் இருக்கிறது, பணம் வைப்பதற்கு கூட எனக்கு இடம் இல்லை என்று கூறுகிறார். சுபஹான் அல்லாஹ். நமக்கு பர்க்கத்தை தரக்கூடியவன் அவனாக மட்டும்தான் இருக்கிறான். பணம் வைப்பதற்கு இடம் இல்லையா? சுபஹான் அல்லாஹ். எப்படிப்பட்ட பர்க்கத்தாக இருக்கும். அப்படிப்பட்ட பர்க்கத்தை பெறுவதற்கு நாம் தொழுகையை கடைப்பிடித்து, தொழுகை இல்லாமல் இந்த அமல் செய்யக்கூடாது, கண்டிப்பாக பலன் தராது. ஐந்து வேளை தொழுகையுடன் இந்த அமல் செய்யுங்கள், கண்டிப்பாக அல்லாஹு தபாரக் தாலா அப்படிப்பட்ட பர்க்கத்தை நமக்கும் தருவான். அல்லாஹு தபாரக் தாலா நம் எல்லோருக்கும் இப்படிப்பட்ட பர்க்கத்தை வருவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. மற்றும் அல்லாஹு தபாரக் தாலா நம் எல்லோருக்கும் இந்த அமலை செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.